மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக Naam Tamilar Katchi சார்பாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman இந்த பகுதியில் Kaliammal ஆகிய என்னை நிறுத்தியிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து இன்றைக்கி வேட்புமனு தாக்கல், தேர்தல் அதிகாரிகிட்ட வேட்புமனு தாக்கல் நல்லபடியாக முடிஞ்சு வெளியில் வந்திருக்கோம். நிறைய நெருக்கடிகளுக்கு பிறகு, அரசியல் ஆதிக்கத்துக்கு பிறகு எங்களுடைய வேட்புமனு கொடுக்கப்பட்டிருக்கு. இதோடு மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த நகர்வாக பரப்புரை தொடங்க இருக்கிறோம். குறிப்பாக தேர்தல் ஆணையம் எங்களுக்கான சின்ன பிரச்சனை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சின்னத்தை யார் ஒவ்வொரு சின்னமாக Naam Tamilar Katchi கேட்க கேட்க அதை இன்னொருத்தருக்கு கொடுப்பதுமா இருந்துட்டு இருந்தாங்க. ஒட்டுமொத்த அடக்குமுறையும் வளர்ந்து வரக்கூடிய எளிய மக்களின் ஒரு அரசியல் புரட்சியை கொண்டு போகக்கூடிய Naam Tamilar கட்சியின் மீது தொடர்ந்து ஆளும் கட்சியினர் திணித்து கொண்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அது NIA raid அப்படின்னு வந்து ஏற்கனவே இருந்து 7 விழுக்காடு வாக்கு, 6.7 விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்த Naam Tamilar கட்சியினுடைய சின்னத்தை பிடுங்கி ஏதோ லெட்டர்பேடு கட்சி, ஊர் பேரே அடையாளமே தெரியாத கட்சிகளுக்கு கொடுத்துட்டு இப்போ நீங்கள் வந்து சின்னத்துக்கு நாங்கள் இன்றைய தினம் வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக எல்லா தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளர்களும் தனக்கான சின்னத்தை கையில் வச்சுக்கிட்டு வாக்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் Naam Tamilar கட்சிக்கு பெரிய நெருக்கடியை கொடுத்து மக்களை சந்திக்க முடியாத அளவிற்கு ஒரு துண்டறிக்கை சோரட்டி கூட அடித்து எங்களால் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கப்பட்டிருக்கு. நாளைய தினம் எங்களுக்கான சின்னம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதை உறுதியாக நம்பி இருக்கோம். அது வழங்கும் பட்சத்தில் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். ஒன்று தான் நான் மக்களுக்கு இதன் மூலமாக சொல்ல விரும்புகிறது, ஒரு ஆளும் சக்திகள், ஒரு அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு எளிய மக்களை எந்த அளவுக்கு சாகடிக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஒடுக்குறாங்க, எந்த அளவுக்கு உரிமையை பறிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பெரிய உதாரணம் தான் இது. இது வரைக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காத தமிழ்நாட்டில் 31 லட்சம் வாக்குகளை வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியாக Naam Tamilar Katchi வளர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறாமையின் காரணமாக, ஏன்னா ஓட்டுக்கு பணம் கொடுத்தா தான் இங்கே அரசியல் அப்படிங்கிற ஒரு நிலையை உடச்சிருக்கு Naam Tamilar Katchi அப்படின்றதுனால இவங்களை தூக்கி தூர எறியணும். இன்னொன்று, இது திராவிட அரசியல், இது இந்திய தேசிய அரசியல்னு நம்மகிட்ட திணிச்சுக்கிட்டு இருந்ததை தடுத்து நிறுத்தி இது தமிழ் தேசிய அரசியல், தமிழர் நலனுக்கான அரசியல், நிலத்துக்கான அரசியல், நலனுக்கான அரசியல்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறத உடைக்கணுன்றதுக்காக திமுகவும் பாரதிய ஜனதா கட்சி இந்த விஷயத்தில் கூட்டு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை Naam Tamilar Katchi கொடுத்த போதிலும் கூட Naam Tamilar Katchi எல்லா இடங்களிலும் எங்களை வந்து எண்ணத்தையே சின்னமாக வைத்து நாங்கள் எல்லா இடங்களையும் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம். அதன் மூலமாக இன்றைக்கி வேட்புமனு சிறப்பாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.